Good morning sir.
Ah
Good morning sir.
Ah
Good morning sir.
ஆ பாவி பொண்ணு என்ன கடுப்பேத்தணும்னு அவன் கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காளே.
Good morning sir.
என்னம்மா ப்ராஜெக்ட் வேலைலாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன் சார்.
அந்த கவிதை தொகுப்பை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும் மோகனா. பொதுவாக கவிதைனாலே அழகு, அதுவும் காதல் கவிதைன்னா சொல்லணுமா? அதில் ஒவ்வொரு லைன்ஸும் என் மனசை என்னமோ பண்ணுது. இன்ஃபேக்ட் அந்த கவிதையை படித்ததுக்கப்புறம் எனக்கே காதலிக்கணும்னு ஆசை வருது.
If you don't mind, அந்த புக்கை எனக்கு தரீங்களா? நான் படிச்சுட்டு திருப்பி கொடுத்துடுறேன்.
இதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம்.
ஏன் சார்?
பின்ன நான் என்ன உங்களுக்கு வட்டிக்கா பணம் தரேன்னு சொன்னேன், திருப்பி தரேன் அதுன்னு சொல்கிறீங்க? It's a book மோகனா, பிரமாதமான கவிதை. அதை படிச்சுட்டு நீங்களே வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் அந்த கவிதையை நீங்கள் படிக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு என் ஞாபகம் வரணும். ஓகே?
ம், ஓகே சார்.
என்னம்மா ப்ராஜெக்ட் வேலை முடிச்சியா இல்லையா?
முடிச்சிட்டேன் சார்.
ஓகே மோகனா, நான் அப்புறமா பேசுகிறேன்.
ம்,
மாமா,
சொல்லு வாசு.
ஒட்டு கேட்குறியா?
நான் எதுக்கு ஒட்டு கேட்கணும்? என்ன பேசுற நீ? அப்படின்னு ரகசியம் பேசிட்டீங்க நீங்க?
ம், உனக்குள்ளதான் ஏதோ ரகசியம் இருக்கு, அது வெளியில் தெரியக்கூடாதுன்னு நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நான் அதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். அப்போ நீ என்கிட்ட மாட்டுவ.
போடா, போய் வேலையை பாரு. என்னை பார்த்தாதான் உனக்கு வேலை செய்யற நினைப்பே வருது. போ. மோகனா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுட்டு இருக்க?
அத உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
எப்ப பார்த்தாலும் இந்த வாசு பையன் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கே, அவன் யார் தெரியுமா?
தெரியுமே, உங்க சிஸ்டரோட சன்.
அது மட்டும் தான் உனக்கு தெரியும். அவன் கேரக்டர் உனக்கு தெரியாது. கவிதை புக்கு அது இதுன்னு இலக்கியெல்லாம் பேசான்னு பார்க்குறியா? அவனுக்கு இல்லாத கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது.
காரியம் முடிகிற வரைக்கும் எல்லா பையனும் இப்படி சிரிச்சு சிரிச்சு தான் பேசுவான். எல்லாம் முடிஞ்சு வச்சுன்னா உன்னை சிரிப்பா சிரிக்க அடிச்சிருவான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ மோகனா.
வாசு எல்லார்கிட்டையும் தான் சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. ஆனா அவர் என்கிட்ட பேசினா மட்டும் உங்களால பொறுத்துக்க முடியலையே. ஏன் கோவிந்தன் சார்?
ஏன்னா
என்ன கோவிந்தன் சார், ஏதோ சொல்ல வந்துட்டு திடீர்னு சடன் பிரேக் போட்டுட்டீங்க? என்ன ரகசியம் வெளியே வந்துரும் பயம் வந்துருச்சா?
என்ன ரகசியம் ரகசியம் அளவுக்கு பூச்சாட்டி காட்டுறேன்? என்கிட்ட எந்த ரகசியமும் இல்லை. இந்த பாரு மோகனா, உனக்கு இதான் நான் கொடுக்க லாஸ்ட் வார்னிங். டெய்லி ஆஃபீஸ்க்கு வந்துமா, வேலையை பார்த்துமா, வீட்டுக்கு போகணுமான்னு இரு. அதை விட்டுட்டு கவிதை புக் கொடுக்கறது, காதல் பேச்சு பேசிக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன். அப்படி ரொம்ப கஷ்டப்படுவேன்.
சார், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னை இந்த வேலையை விட்டு உங்களால அனுப்ப முடியும்னா அதை முதல்ல செஞ்சு காட்டுங்க.
இப்படி விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நீ மட்டும் கஷ்டப்பட போறதில்ல, உன்னை பெத்தவனையும் கஷ்டப்படுத்த போறேன்.
ஆம், என் பேரண்ட்ஸ் என்னமோ உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அவங்கள உங்களுக்கு தெரியுமா கோவிந்தன் சார்?
அது அது வந்து
சொல்லுங்க வந்து. ஓகே சார், எனக்கு நீங்க எவ்வளவோ அட்வைஸ் பண்ணிருக்கீங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் சொல்றேன், கேக்குறீங்களா? எனக்கு அட்வைஸ் பண்ற வேலைய இன்னையோட விட்டுருங்க. அதான் நான் உங்களுக்கு சொல்ற advice.
Excuse me sir,
வாமா.
கூப்பிட்டுருந்தீங்களா சார்?
ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டேன்.
சொல்லுங்கள் சார்.
நாளைக்கு காலையில் 9 மணிக்கு மிஸ்டர் ஆர்ஜே ராமனை மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன்.
ஓ
பட் என்னால் அவரை போய் மீட் பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கு என் அப்பாவுடைய செருமனி, அது ஞாபகம் இல்லாமல் அப்பாயின்மெண்ட்டு சைன் பண்ணிட்ட கோதை.
பரவாயில்ல சார், நான் இப்போவே ஆர்ஜே ராமனுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன்.
நோனோ, அது தப்பு கோதை. மாற்றி மாற்றி அப்பாயின்மெண்ட் வாங்குறது நம்ம கம்பெனிக்கு கெட்ட பேரை கொடுக்கும். அதனால் நாளைக்கு நீ போய் ஆர்ஜே ராமனை மீட் பண்ணிட்டு வந்துருக்கோதை.
Okay sir.
New project சம்மந்தமாக பேசி நம்ம கம்பெனிக்கு ஃபர்தர் ஆர்டர்ஸ் வாங்கணும்.
சரிங்க சார்.
நம்ம கம்பெனியை பற்றியும் நம்ம ஸ்டாஃப்ஸை பற்றியும் மிஸ்டர் ஆர்ஜே ராமனுக்கு ரொம்ப நன்னா தெரியும். இருந்தாலும் அவரை மீட் பண்ணி ஃபர்தர் பிளானுக்காக பேச வேண்டியது நம்ம கடமை. நீ அதை சரியாக செய்வேங்கிற நம்பிக்கை இருக்கு கோதை.
Sure sir.
ஓகே கோதை, நீ போகலாம்.
Thank you sir.
ஆமா விமலா, நான் சுஜாதாவை பார்த்தே ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. எங்கேயோ ஊருக்கு போயிருக்கான்னு நினைக்கிறேன். சரி, அவ வந்ததுக்கு அப்புறம் உன்னை காண்டாக்ட் பண்ண சொல்றேன். டெஃபினட்டா சொல்றேன். பை.
அப்பாடா,
என்னன்னா ரொம்ப டயர்டா இருக்க? ஆஃபீஸ்ல ரொம்ப வேலையோ?
ஆஃபீஸில் வேலையே இல்லை, அதான் டல்லா இருக்கேன்.
சரி உள்ள வா, சூடா உனக்கு ஒரு கப் காஃபி போட்டு தரேன். அதை குடிச்சா உன் டல்னஸ்லாம் பறந்து போறதா இல்லையான்னு பாரு.
இரு மாலதி, உன்கிட்ட கொஞ்சம் நான் பேசணும்.
என்னன்னா
உக்கார், சொல்றேன். நம்ம மாப்பிள்ளைய பற்றி தான். 25 வருஷத்துக்கு முந்தி அவரை வளைச்சி உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டியே, நான் அதுக்கு ஒத்துழைச்சேன். அதெல்லாம் நீ மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அதை எப்படி நான் மறக்க முடியும்? அந்த பாவம் தான் விஸ்வரூபம் எடுத்து என்னை தினம் தூங்க விடாம அடிச்சுட்டே இருக்கே.
எது எப்படியோ நம்ம திட்டம் சக்சஸ் ஆகி நம்ம நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கப்போ அதுக்கு ஆபத்து வந்துருச்சு. மாப்பிள்ளைக்கு மொத பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு. அவளை தேடுற முயற்சியில் அவர் இறங்கிட்டாருன்னு நான் சொன்னப்போ நீ என் கூட சேர்ந்து பதறி போன. அதை தடுக்கிற முயற்சி ஆரம்பத்தில் நீயும் ஒத்துழைச்ச. ஆனால் இப்போ உன் வேகம் குறைஞ்சி போச்சு. ஏன்?
அவ ரெண்டு பேரையும் பிரிச்ச பாவத்துக்கு தான் நான் இப்ப பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்கேன். அவ்வளவுதான்.
இவ்வளோ நாளாக மாதவியை நடிச்சவ இப்போ கண்ணுக்கு விஷம் போட பார்க்குறியா? சரி, இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். இது நீ நேரடியாக சம்மந்தப்பட்ட விஷயம்.
நான் சம்மந்தப்பட்டதா?
யா, மாப்பிள்ளையோட பூஜை ரூம் சாவியை நீ எடுத்திருக்க, அதை என்கிட்ட நீ கொடுக்கல. பவர் ஆஃப் அட்டர்னி டாக்குமெண்ட் எடுத்திருக்க, அதையும் என்கிட்ட கொடுக்கல.
அது ரெண்டையும் நான் எடுக்கல. உனக்கு அதை எத்தனை வாட்டி நான் சொல்றது? அப்படியே நான் எடுத்திருந்தாலும் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன். அப்படியே நான் எடுத்திருந்தாலும் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன்.
ஓ, ஐ சி. ஆஃபீஸில் எனக்கு முக்கியமான பொறுப்பு தரதா மாப்பிள்ளை சொன்னப்போ நீ அதை தடுத்து வாசுக்கு கொடுக்க சொன்ன. அதை பற்றி நான் கேட்டதுக்கு எனக்கு நல்லது பண்ணுறதுக்காக தான் அப்படி செஞ்சேன்னு சொன்னேன். ஆனால் நீ என் நல்லதுக்காக பண்ணல, உன் புள்ள வாசு நல்லதுக்காக அப்படி பண்ண. அவன் ஆஃபீஸில் பெரிய பொறுப்பில் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த ஆசைக்கு நான் தடையாக இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு என்னை நீ கட் பண்ண.
இல்லனா நான் சொல்றது கொஞ்சம் நம்பேன்.
மாலதி, ஒன்றை மட்டும் நீ எப்பயும் மறந்துடக்கூடாது. நீ நானும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்த மாதிரி. ரெண்டில் ஒன்றை வெட்டி விட நினைச்சா ரெண்டு குழந்தைக்கும் ஆபத்து.
சரி, ரொம்ப ரொம்ப thanks. இப்ப நான் போலாமா?
இரு, உன் புள்ள வாசு விஷயம் ஒன்று பாக்கி இருக்க.
ஏன் வாசுக்கு என்ன?
முன்னெல்லாம் என்கிட்ட பிரியமாக தான் பழகுவான். எதுவாக இருந்தாலும் என் யோசனையை கேட்டு தான் செய்வான். ஆனால் கொஞ்ச நாளா என்னை எடுத்தெறிஞ்சு பேசுகிறான், என்னை மதிக்க மாட்டேன்றான். இது கூட நீ கற்றுக் கொடுத்த பாடமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்னண்ணா உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
ஆஃபீஸில் அவனுக்கு என் வயிற்றுல அடிச்சு பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் அவனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அவன் தினமும் எதுக்கு ஆஃபீஸ் வரானுக்கு தெரியுமா? அங்கே வேலை செய்கிற பொண்ணுங்களெல்லாம் சைட் அடிக்கிறதுக்காகவே ஆஃபீஸுக்கு வந்துக்கிட்டு இருக்கான். முதலாளியோட புள்ளன்ற நினப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் ஒவ்வொருத்தியோடையும் கொஞ்சறதும் கொலாவுறதும் சிரிக்கிறதும், ச்சே, சொல்றதுக்கே எனக்கு வாய் கூசுது. அதுவும் குறிப்பா மோகனான்ற பொண்ணோட அவன் பழகிறது ரொம்ப ஓவரா இருக்கு. இது எங்க போய் முடிய போகுது தெரியல.
ஏன் அவன் ஓ மருமான் தானே, நீ கண்டிக்க வேண்டியதானே?
நான் சொல்றதா அவன் கேட்கறதே இல்லைன்னு சொல்றேனே. சரி, அந்த பொண்ணையாவது கண்டிக்கான்னு போனா அவ நீ யாரையும் என் பர்சனல் விஷயத்தை தலையிட, உன் வேலையை பார்த்துட்டு போயான்னு சொல்லிட்டா. எனக்கு மூக்கு உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
சரி, அவர் ஆபீஸ்ல தானே இருக்கார், அவரை விட்டு கண்டிக்க சொல்ல வேண்டியதானே?
ரங்கா கிட்ட சொன்னா உடனே வாசு கூப்பிட்டு கண்டிச்சிருவானா? மாலதி கிட்ட போய் சொல்லு, அவ கவனிச்சுப்பான்னு சொல்லுவான். இப்போ இந்த ஆத்துல உன் ராஜாங்கம் தானே நடந்துகிட்டு இருக்கு.
உன் தங்கையோட ராஜாங்கம் நடந்தா அண்ணனா உனக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம்தான். ஆனா ஒண்ணு மாலதி, நீங்கெல்லாம் என்னை ஒதுக்கி தள்ள நினைச்சாலும் உங்க மேல உள்ள பாசம் எனக்கு கொஞ்சம் கூட குறையல. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க, வேதனை தான் எனக்கு.
நாங்கெல்லாம் உன்னை நன்னா புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நீ தான் எங்களை புரிஞ்சுக்கல. வாங்கோ.
என்ன கோவிந்தா, தங்கச்சிக்கு என்ன தூபம் போட்டுன்னு இருக்க?
தூபம்? ஆமா, தூபம் தான் போட்டுன்னு இருக்கேன். நம்ம குடும்பத்தை காத்து கருப்பு அண்டாம இருக்க தூபம் போட்டுன்னு இருக்கேன்.
காத்து கருப்பு அண்டாம இருக்க மற்றவங்கள தூபம் போடணும். காத்து கருப்பே தூபம் போட்டுன்னு இருந்தா எப்படிப்பா?
அது இல்லை மாப்பிள்ள, நான் ஆஃபீஸில்
ஆ சரி, நீங்க டயர்டா இருப்பேன், உள்ள வாங்கோ, காஃபி போட்டு கொடுக்குறேன், வாங்கோ.
என் கட்சியிலேருந்து விலகி மாலதியும் வாசுவும் மாப்பிள்ளை கட்சியில் சேர்றாங்களா? அதனால் என்ன, நம்ம கட்சியில் இனிமே புது ஆளுங்களை சேர்த்துற வேண்டியதுதான். சேர்க்கிறேன், என் பவர் என்னன்றதை காட்டுறேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.